இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
என் மண் என் மக்கள் பாத யாத்திரையின் நாயகன் திரு கே அண்ணாமலை மற்றும் பாரத நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பங்கு கொள்ளும் என் மண் என் மக்கள் நிறைவு மாநாடு பல்லடத்தில் வரும் இருபத்தி ஏழு பிப்ரவரியில் நடைபெறவுள்ளது.
சரித்திரம் படைத்த அண்ணாமலையாரின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவுக்கு வருகை தரும் விஸ்வகுருவை வணங்கி வரவேற்கிறேன். கவிதா ஸ்ரீகாந்த், மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர்.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு Ravindran Duraisamy இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அருண்.
கூட்டணி அந்த நம்ம ரொம்ப நாளாக பேசிட்டு இருந்த விஷயம் இன்று முதல் படிக்கல் பாஜக தரப்பில் வைத்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் மாநில காங்கிரஸ் பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. இந்திய ஜனநாயக கட்சி இணையிருப்பதாக அறிவித்திருக்கிறது. ஏசி சண்முகம் ஆல்ரெடி அறிவித்து விட்டார், நாங்கள் வந்து தாமரை சின்னத்தில் போட்டியிட போகிறேன் அப்படின்னு. ஸோ பாஜக கூட்டணி இப்போ தான் உருப்பெற துவங்கி இருக்கிறது. இது எப்படி அடுத்தடுத்து எப்படி போகும்?
முதல் விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை எடப்பாடி மேட்சில் தெளிவாக ரெட்டைலையில் நின்ன வாசன், ரெட்டையில் தோல்வி சின்னம், சமூக நீதியை சூறையாடக்கூடிய சின்னம், அந்த சின்னம் தலை இனி எந்த பலனும் தனக்கு இல்லைன்னு அதை ரெட்டைலையை உதறி தள்ளிட்டு சைக்கிள் அல்லது தாமரையில் நிற்கிறதுக்கு பாஜக தலைமைக்கு வந்திருக்காரு. அல்லது பிரதமர் வேட்பாளர் எனக்கு முக்கியம், உங்கள் ரெட்டைலை சின்னம் எனக்கு ஒன்றும் இல்லை, நத்திங் அப்படின்னு வாசன் மொத்த நபராக அதை காட்டியிருக்கிறாரு. ஏற்கனவே தெள்ள தெளிவாக ஏசி சண்முகம் இந்த முடிவில் தான் இருந்தார். அவர் இந்த முடிவை இதற்கு முன்னாடியே அவர் உறுதிப்படுத்திட்டார். காரணம், பல துரோகங்களை அவர் சந்தித்தார். ஜாதிய ரீதியான பல துரோகங்களை அதிமுகவுக்குள்ளேருந்து சந்திக்கும் போது அதை எடப்பாடி வாழா நின்றார் கேளா நின்றார், வாழா நின்றார் கேளா நின்றார். வாழா நின்றார்னா அது தப்புன்னு கூட சுட்டி காட்ட முடியாத அளவுக்கு ஒரு துணிச்சலற்றவராக, ஒரு ஒரு தலைமைக்கான தகுதியற்றவராக நின்றார். அதனால் அவர் முதுகுக்கு பின்னாடி ஏசி சண்முகத்தை அந்த ரெட்டலையை அந்த கட்சிக்காரங்களே பிச்சு போட்டுட்டாங்க. உள்கட்சி உள்ளடி வேலையில், கூட்டணி உள்ளடி வேலையில் ஏசி சண்முகத்தை தோக்கடிச்சிட்டாரு தோ தோக்கடிச்சிட்டாங்க. அந்த ஏசி சண்முகம் அன்னைக்கு உங்கள் தோல்வியில் எனக்கு தேவையில்லை, எனக்கு தாமரையே போதுங்கிற முடிவை அவர் ஏற்கனவே எடுத்துட்டார். இப்பொழுது ஜி கே வாசனும் அந்த முடிவை எடுத்திருக்கிறாரு. இது எடப்பாடி எடப்பாடிக்கு வந்து ஒரு அடிங்கிறத விட அவர் உயிரற்ற ஒரு சின்னத்தை வச்சுக்கிட்டு வேலை காட்டிக்கும் போது என்ன பெரிய ரெட்டேல சின்னம், செந்தில் பாலாஜியே எடப்பாடி எதிர்கட்சி எடப்பாடி ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ரெட்டை இலையோட உதயசூரியனில் அதிகம் ஓட்டெடுத்த சின்னம் தானே, தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய சின்னம் தானே. எடப்பாடி பழனிசாமி கையில் வந்தப்புறம் இந்த சின்னம் என்னத்தை சாதிச்சு? அதனால் இந்த சின்னம் ஒன்றும் பெரிய சின்னம் இல்லை, சைக்கிள்லேயோ தாமரையிலையோ நின்றுட்டு போகிறேன்னு பிரதமர் வேட்பாளருக்காக எடப்பாடியை உதறிக்கிட்டு ஜி கே வாசன் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்திருக்கிறாரு. இது கூர்ந்த அரசியலை பார்த்தவங்களை பார்க்குறவங்களுக்கு தான் அந்த உண்மை தெரியும். நான் பலமுறை சொன்னேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அதிமுக பழைய ஸ்ட்ரென்த்தில் இல்லை, இல்லை ரெட்டேல வந்துட்டு அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க, கட்சி அமைப்பு இருக்குதுன்னு எத்தனை அரசியல் விமர்சகர்கள் சொன்னாங்க, எத்தனை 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 அரசியல் விமர்சகர்கள் சொன்னாங்க, எப்படி எப்படி அடித்து சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், பிளேயர்ஸ் ஒத்துக்கிட மாட்டாங்க. ஓபிஎஸ் விலகின பிறகு பிளேயர்ஸ் அதை ஒத்துக்கிட மாட்டாங்க. ஓபிஎஸ் வந்து ஜெயலலிதாவுக்கு விசுவாசி, முக்குலத்தோர் சமுதாயத்தில் ஒரு பெரிய பொசிஷனுக்கு வந்தவர். அவர் விலகின பிறகு பொலிட்டிக்கல் பிளேயர்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் ஆயிரம் பேரை வச்சு ஆயிரம் விதமாக கருத்துருவாக்கம் பண்ணலாம். அந்த கருத்துருவாக்கம் மக்கள் மத்தியில் ஓரளவு ஓடும், ரவீந்திரன் துரைசாமிக்கு எதிர் கருத்துருவாக்கமும் ஓடும். ஆனால் இறுதி முடிவு பிளேயர்ஸ் என்ன முடிவெடுக்கிறாங்கிறது தான் இரிவு இறுதி முடிவு. லாப நஷ்டம் வரக்கூடிய அளவுக்கு அரசியல் தலைவர்களாக இருக்கக்கூடிய இருப்பவர்கள் இருப்பவரோட முடிவு தான் இறுதியானது. அந்த வகையில் ஜி கே வாசனுக்கு முடிவு, அண்ணாமலைக்கு பெரிய பூஸ்ட்டு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய அடி.
இதில் நம்ம பார்க்குறோம், ஈரோடு கிழக்கு தேர்தலப்போ இடைத்தேர்தலப்போ தமாக போட்டிட்டு போட்டியிட்ட இடம் அந்த இடம், அதை வந்து வாலண்டியர் அவங்களே வந்து விட்டு கொடுக்குறாங்க. பாஜக ஆதரவு அறிவிப்பதுக்கு முன்னதாகவே அவர்களே வந்து தொகுதியை விட்டு கொடுத்து அணியின் நன்மைக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது இருந்த திரு யுவராஜா அவர் வந்து இப்போ கேம்பெயின் பண்ணதை பார்க்குறோம். அவர் போட்டியிட்ட தொகுதி அவரே வந்து கேம்பெயின் பண்ணதை பார்க்குறோம். இப்போ பார்க்குறோம் அவர் வந்து சேலத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசிட்டு வர்றாரு. இதை பார்க்கும்போது தமிழ் மாநில காங்கிரஸில் ஏதாவது இருவேறு கருத்துக்கள் இருக்கும்ன்ற சந்தேகம்.
இல்லை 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 அவரு எடப்பாடி பழனிசாமிக்கு சமூகத்தை சேர்ந்தவர், கொஞ்சம் சமூக ரீதியாக அவருக்கு கொஞ்சம் பற்றுதல் உண்டு, தவறு இல்லை. அது அது இல்லைன்னு பொய் சொல்கிறது தான் தவறு. அந்த வகையில் அவர் பார்த்துருப்பார், அந்த ஒரு ஜாதியில் சிஎம்மாக இருந்தவருங்க முறையிலையும் சில விஷயங்களுக்காக பார்த்துருப்பார். என்ன முடிவு எடுக்க போகிறாருங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவர் ஒரு ட்ரெடிஷ்னலாக தேசிய எண்ணத்தோடு அங்கே நிற்கிறவர். ஸோ அவர் ஈரோட்டில் தமாக சார்பாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரலாம். எது எப்படி இருந்தாலும் தலைமை முடிவு தான் ஃபைனல். அவங்க எடப்பாடிக்கு ரெட்டை இலையை விட மோடிக்கு பிரதமர் கேண்டிடேட்ஷிப்புங்கிறது பெருசுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த முடிவுக்கு காரணமே ஈரோடு கிழக்கு தான். ஈரோடு கிழக்கு பூத் வைஸ் அனலிசிஸு பூத் மேப்பிங் எல்லாம் எங்கள் டீம் பல டீம் எடுத்து நாங்கள் பண்ணும்போது தான் அறுபத்தஞ்சி சதவீத கொங்கு வேளாளர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கும் போது நாயுடு, அருந்ததியர், பறையர், தென் செங்குந்தர் இவங்கள்ட்ட பத்து பன்னெண்டு சதவீதத்துக்கு மேலே எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலைக்கு ஆதரவே இல்லைன்னு உறுதியாச்சு. அப்போ பல சமூகங்கள் மத்தியில் ஆதரவு இல்லாத ரெட்டலைங்கிறத வாசன் புரிஞ்சுக்கிட்டார். அதனால் அந்த ரெட்டலையை உதறிட்டார். இன்னும் சொல்லப்போனால் அண்ணாமலை கோயம்புத்தூரில் அதிமுக பாஜக கூட்டணின்னா வெற்றி பெறுவாருங்கிற சூழ்நிலையை அடித்ததே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தான். நல்ல வேளை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்தது. அல்லது இந்த கருத்துருவாக்கிகள் எடப்பாடியோட ஆதரவாளர்கள் மத்தியில் எடப்பாடி தான் அதிமுக, எடப்பாடி தான் ஜெயலலிதா, எடப்பாடி தான் எம்ஜிஆர், எடப்பாடி ரெண்டு எம்ஜிஆருக்கு சமம், நாலு ஜெயலலிதாவுக்கு சமம்னு கண்ட மேனிக்கு கருத்துக்களை வந்து ஊடகத்தில் விதைச்சி நம்ம அந்த இருட்டு கடையில் நம்ம வெளிச்சத்தை பார்க்க ந பார்க்க நினச்சாலும் நம்மளே திணறி போயிருப்போம். நமக்கு லட்டு மாதிரி கிடச்சி ஈரோடு கிழக்கு எடுத்து போட்டோம் டேட்டாவை. நம்ம டேட்டா அனலிஸ்ட் ரிஷி வந்து கிளியராக எடுத்து கொடுத்தாரு. நம்ம டீமில் உள்ள இன்னும் பல நண்பர்கள் சிலவங்க தனி நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க அங்கே ஈரோடு கிழக்கில் உள்ள பத்திரிகையாளர்கள், தினப்பத்திரிகையாளர்கள் எல்லாரும் கம்பைல் பண்ணி ஒன்றை எடுத்து டெல்லி பாஜக தலைமை, அண்ணாமலை, எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள், காங்கிரஸ் எம்பிக்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க எல்லாத்துக்கும் கொண்டு கொடுத்தோம். அதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து கொங்கு மண்டலத்திலே பிற ஜாதிகள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குங்கிறத உறுதிப்படுத்திச்சு. இன்றைக்கும் இதை நான் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து மக்கள் மத்தியில் அரசியல் தலைவர்கள் மத்தியிலையும் கொண்டு வந்ததுக்கு கொங்கு மண்டலத்தில் உள்ள செங்குந்தர்கள்னாலும் சரி, கொங்கு மண்டலத்தில் உள்ள பிராமண சமூகம்னாலும் சரி, கொங்கு நாடார்கள் என்றாலும் சரி, அருந்ததியர்கள், பறையர்கள், நாயுடுகள் எல்லாரும் வந்து Ravindran Duraisamy Tamil அரசியல் உலகத்தில் ஒரு புதிய திருப்பு முனையை ஏற்படுத்திட்டாப்புல. அல்லது இது வந்து ஜெயலலிதா அம்மையார் பெண்ணகரத்தில் தோத்த மாதிரி, ஸ்டாலின் வந்து சங்கரங்கோயிலில் தோத்த மாதிரி, ஆர்கே நகரில் தோத்த மாதிரிங்கிற அந்த புள்ளியில் போயிருக்கோம். இல்லை, இது வேற புள்ளி. இந்த புள்ளி தான் வந்து கோயம்புத்தூர்லேயும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு வேளாளர் தவிர வேறு யாரோட வாக்கையும் எதிர்பார்க்க முடியாதுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை அரசியல் அரங்கத்துக்குள்ளே தெளிவாக கொடுத்துட்டு, நான் நம்பினது அரசியல் தலைவர்களை தான். நான் பத்திரிகை உல ஊடகத்தில் நான் கடுமையாக பேசினாலும் கூட என் கருத்துக்கு மாற்று கருத்தை பேசினவங்க ஒன்று ரெண்டு பேர் இல்லை, பத்து பதினஞ்சு பேர்களுக்கு மத்தியில் நான் ஸ்டாண்ட் அலோனாக நின்று என் கருத்தை நான் சொன்னேன். அப்போ நான் சொன்னதுக்கு நான் ஆதாரமாக எடுத்தது அரசியல் தலைவர்கள் நான் சொல்வதை ஏற்றுக்கொள்வார்கள்ங்கிறதான் சொன்னேன். இன்றைக்கி பாருங்கள், டாக்டர் ராமதாஸ் அன்னைக்கு எடப்பாடி பன்னீர்செல்வமும் சேர்ந்து இருக்கும்போது தெளிவாக ஏழு ப்ளஸ் ஒன்றுன்னு ரெண்டு பேரும் போனாங்க. ஒற்றை ஷாட்டில் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு ஒம்பது கேட்குறாரு, பத்து கேட்குறாரு, பத்து ப்ளஸ் ஒன்று கேட்குறாரு, புடி கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்படி அவரை பாடா எடப்பாடி பழனிசாமி தரப்பை பாடாப்படுத்திட்டு இருக்கிறாரு டாக்டர் ராமதாஸ். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், டாக்டர் ராமதாஸ் மாறி மாறி கூட்டணி போகக்கூடியவர், திமுக கூட்டணியிலே அவர் சேர்ந்துட்டார். இது அவருக்கு வழக்கம் தான் சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. அது சொல்லி ஒரு எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்தால சேர்ந்தா பரவாயில்ல, அது சொல்லி இன்னொரு எலெக்ஷனே வரல. இன்னொரு எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே அப்படி மாறி மாறி கூட்டணி போகக்கூடியவர் திமுக கூட்டணியிலே போய் சேர்ந்ததாட்டு சொல்லிட்டார். சேர்ந்தவரை இப்போ தன் கூட்டணிக்கு வரமாட்டாரான்னு தூது மேல் தூது அனுப்பிட்டு இருக்கிறாரு. சி வி சண்முகம் நடையாக நடக்கிறாரு. கே பி முனுசாமி அவர் ஐயா ஐயான்னு அவர் கெஞ்சுறாரு ஒரு சைடில் நின்று. ஸோ இன்னைக்கு ராமதாஸுக்கு பார்கெனிங் எங்கேயோ போயிட்டு அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியோட ஃபால்ட்டு மட்டுமில்லை, ஃபால் விழுந்துட்டார். நீங்கள் டெல்லியில் பாஜக கிட்ட பேசுனீங்க, அமித்ஷா ஆறு, நீங்கள் ஆறு தலைவர்கள், அண்ணாமலையும் திடீர்னு வந்தார். அப்போ நீங்கள் அண்ணாமலை வந்து கட்சியை உள்ளாட்சி தேர்தலில் ஒன்றரை பர்சன்ட் போகிற கட்சியை அஞ்சு சதவீதத்துக்கு வளர்த்துருக்காங்கிறத நீங்கள் அங்கீ அங்கீகரிச்சிருக்கணும். அடுத்தபடியாக மூணாவது முறையும் மோடி பிரதமர் வாராரு, அவருக்குன்னு ஒரு வாக்கு வலிமை இருக்குங்கிறத அங்கீகரிச்சிருக்கணும். பன்னீர்செல்வம் வெளி வெளியேறி இருக்காது. பன்னீர்செல்வம் வெளியேறின பிறகும் நம்மளை கூட்டணியை விட்டு பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு உரிய இடத்த கொடுத்துருக்கணுங்கிறத நீங்கள் யோசிச்சிருக்கணும். என்ன பண்ணீங்க நீங்கள்? அஞ்சு தொகுதி சொன்னீங்க, ஜஸ்ட் ஃபைவ் ஃபைவ் சீட்ஸ். யோசிச்சு பார்க்க முடியுதா? பிளவுபட்ட அதிமுகவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முதல்ல பாமகவை ஏழு ப்ளஸ் ஒன்றுன்னு முடித்த அதிமுக பாமகவையும் கூட்டணியில் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் அஞ்சு சீட்டு நான் தர்ற சீட்டுன்னு அமித்ஷாட்ட சொல்லிட்டு வந்தீங்க. பாராட்டுறவங்களை நான் நான் உங்களை வந்து என்றைக்குமே வந்து எடுபடின்னோ கூட்டணி பேரத்தில் எடப்பாடி ஐயா விழுந்துட்டாருன்னு நான் சொன்னது கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லா பேரத்துலையுமே ஜெயித்திருக்கிறீங்க. ஜெயித்தவங்களை நான் விழுந்துட்டாருன்னு சொன்னான்னா எனக்கும் கண்ணை மூடிட்டு ஊடகத்தில் பேசுகிறவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். நான் தெளிவாகவே உங்களோட மன வலிமையை பாராட்டினேன். ஆனால் உங்களோட மன வலிமை உள்ளவராட்டு அண்ணாமலை போயிட்டார், உங்களோட திறமையான ஒரு ஆட்டு அண்ணாமலை போயிட்டார். நீங்கள் குலதெளி வாழை ஆயிட்டீங்க. அண்ணாமலை இளங்கன்றா நிமிர்ந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் தெளிவாக கட்சியை வளர்த்தார். என்மண் என் மக்கள் யாத்திரை சொன்னார். சில விஷயங்களை உள்ளெடுத்து ஊழல் எதிர்ப்பு போன்ற விஷயங்களை உள்ளெடுத்து அடித்தார். நீங்கள் திணறி போயிட்டீங்க. டெல்லி பாஜகவும் அஞ்சு சீட்டு விருட்டை வாங்கி அஞ்சையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தோற்று போனோம். பன்னீர்செல்வமும் இல்லை, அஞ்சும் தோக்கம். இதில் உயிர்கிட்ட போய் நம்ம ஏன் கெஞ்சிட்டு நிற்கணும்? சப்போஸ் நீங்கள் மத்திய அமைச்சர் முருகன் சொன்ன மாதிரி ஒம்பது சீட்டே முதல்ல சொல்லியோ அல்ல ரெட்டை இலக்கத்தில் பத்து சீட்டு நீங்கள் சொல்லியிருப்பீங்கன்னா நீங்கள் இந்த சிக்கலுக்கு ஆளாயிருக்க மாட்டீங்க, நீங்கள் மாட்டியிருக்கவும் மாட்டீங்க. பத்துன்னா பாஜக தலைமையும் சாட்டிஸ்ஃபை ஆகிருப்பாங்க. சரிங்க, பத்து சீட்டு தாராரு, நம்ம கட்சி வளர்ந்துருக்குன்னு அக்செப்ட் பண்ணுறாரு, நீங்கள் கட்சி வளர்த்ததாட்டு உங்களையும் மதிக்கிறாரு. மோடி மூன்றாவது முறை பிரதமருங்கும் போது அதுக்கும் ஒரு வேலி வந்ததாட்டு அதை ஏற்றுக்கிறாரு. ஓகே, நம்ம இதை ஏற்றுக்கிடலாங்கிற முடிவுக்கு வந்துடும். நீங்கள் டேக் it R leave இட்டுன்னு அஞ்சு சீட்டு கொடுத்தீங்க. அண்ணாமலையை நீங்கள் உங்களால் தாங்கிக்க முடியாமல் இருந்தது. அஞ்சு சீட்டுக்கு ஒத்துக்கிட்டால் போதும், அண்ணாமலையும் அரசியலில் அடிபட்டுருவார்னு நீங்கள் நினச்சிங்க எடப்பாடி பழனிசாமி. ஆனால் எல்லாத்தையுமே தலைகீழாக அண்ணாமலை மாற்றிட்டார். மொத்த அடியை கொடுத்துட்டாரு, மொதல் விக்கெட்டை சாதிச்சிட்டாரு. இன்னும் பாமக எப்படி போகுதுங்கிறதான் அடுத்தால பார்க்கணும். ஆனால் பாமக விஷயத்தில் கூட்டணி முடிவாதுக்கு முன்னாடியே எடப்பாடி பழனிசாமி தோத்துட்டார்.
ஆனால் பாமக வந்து அதிமுக கூட்டணிக்கு தான் போகுன்ற மாதிரி ஒரு செய்திகள்லாம் வரதை பார்க்குறோம்ல. ஏன்னா கிட்டத்தட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது. எயிட் ப்ளஸ் ஒன் பாண்டிச்சேரி தராங்க, அதுக்கப்புறம் இருபத்தாறில் கூட்டணியை தொடர்ந்தா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று தரோம் அப்படின்ட்டு சில விஷயங்கள்ல பேசப்பட்டதாக சொல்கிறாங்க. Eight plus one, nine plus one, ten plus ஒன்னு பல விஷயங்கள் சொல்கிறாங்க. பாமக அதிமுக பக்கம் போகிறது அது பெர்செப்ஷன் பேட்டில் அதிமுகவுக்கு ஒரு கெயின் இல்லையா?
பெர்செப்ஷன் பேட்டர்னில் கெயினுனாலும் கூட இன்னொரு வகையில் அது என்ன ஆயிரும்னா, முக்குலத்தோரை அவர்கிட்ட இருக்கக்கூடிய முக்குலத்தோரை உப்பு கூட மதிக்கலைன்னு ஆகிப்போகும். ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த போது அதை ஆர் வி உதயகுமார் தான் தற்காலிகன்னு எதிர்த்தார். இப்போ நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் பெருசாக செல்வாக்கு இல்லை அவங்களுக்கு. செல்வாக்கு ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அவங்க மேலே தான் அந்த ஜாதிக்கு சிம்பதி இருக்குது. ஓபிஎஸ்க்கு பண்ணது அநீதிங்கிற கோபமும் அந்த சமூகத்துக்கு இருக்குது. என்றாலும் இருக்கிறவங்களை கூட பொருட்படுத்தாமல் பாமக கூட்டணி தான் முக்கியம்னு எடப்பாடி பழனிசாமி போகிறதா அர்த்தம். குறிப்பாக தெருவில் இறங்கி போராடாத சமூகங்கள்னு எடப்பாடியால் அநீதி இழைக்கப்பட்ட வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, கோவை செட்டியார், முக்குவர், பரதவர், பர்வத ராஜகுல மீனவர், நம்ம ராஜ்யசபா பதவி மதிக்கப்பட்ட மறுக்கப்பட்ட ஜெயக்குமாருக்கு காஸ்ட். ஸோ இந்த சமூகங்களோட உணர்வையும் அவர் துச்சமாக மதித்து பாமக இருந்தால் தான் வட தமிழகத்தில் ரெண்டாவது வர முடியும், ரெண்டாவது வந்தால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அரசியல் களத்தில் ஸ்டாலினுக்கு எதிராக தூரத்திலேயாவது நிற்க முடியுங்கிற அளவுக்கு அவர் தோக்கிறதுக்கு முன்னே தோல்வியை ஒத்துக்கிட்டாருன்னு தான் அர்த்தம். அதுதான் அண்ணாமலையோட அரசியல். நீங்கள் அண்ணாமலையை தேவையில்லாமல் அவரை சதி பண்ணி தோக்கடிக்கணும்னு நினச்சிங்க. அவர் மீது வன்மத்தையும் குரோதத்தையும் காட்டினீங்க. அவர் பேரை சொல்றதுக்கு கூட நீங்கள் தயங்கி தயங்கினீங்க. அதுக்கு என்ன பின்னணின்னு தெரியும். யார் யாரெல்லாம் அதுக்கு உங்கள் குடும்பத்தில் அண்ணாமலையை ஒழிச்சு கட்டணும்னு நினச்சாங்கங்கெல்லாம் எனக்கு நன்றாகவே தெரியும். அண்ணாமலையை மையமாக வச்சு நீங்கள் அண்ணாமலை ஒரு வேல்யூ அடிஷன் தான் கூட்டணிக்குங்கிறது மாதிரி நீங்கள் எடுக்காமல் அவர் போட்டியாக வந்துடுவாரோ, அவர் இளங்கன்று குலை குலைதல்லை வாழையை சரிச்சிருமோ அப்படிங்கிற எண்ணத்திலையும் அவர் நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நம்ம காலில் விழுந்தே பழக்கப்பட்டு வந்தவங்க. நான் தப்புன்னு சொல்ல மாட்டேங்க. அதிமுக அரசியலில் காலில் விழுறதை தப்புன்னு சொல்ல மாட்டேன். அதில் எடப்பாடி தான் காலில் விழுந்தாருன்னோ மற்றவங்க காலில் விழலன்னோ நான் சொல்ல மாட்டேன். அதிமுக அரசியலில் எந்த ஜாதி என்ன இதுனாலும் ஜெயலலிதா காலில் விழுந்து தான் தீரணும். என் நண்பர் பிராமின் டுடே எடிட்டர் வாசன் ஐயர் ஒரு ஒரு கிரேட் சோல் மறைந்து மறைந்துட்டார். அவர் சொல்லுவார், எங்கள் ஜாதிக்கு ஒன்றும் லாபம் இல்லைங்க, நீங்கள் எல்லாமே அவன்னு சொல்லவெல்லாம் எங்கள் ஜாதி அம்மையார் காலில் விழுந்தாங்கங்கிற அந்த ஒன்றை மட்டும்தான் ஒரு சோசியல் எலிவேஷனாக பெரியார் சொல்லக்கூடிய சோசியல் எலிவேஷன் எங்களுக்கு கிடச்சிக்குன்னு நினைக்கலான்னு தான் சொல்லுவார். அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் இல்லை, அதிமுக எல்லாருக்குமே அது பொருந்தும். நான் அதை குறை சொல்ல வரல. ஆனால் இவர் வந்த இடம் வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி, செல்ஃப் ரெஸ்பெக்டை உண்மையிலே மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து மோடி கிட்ட இருந்து இவர் வராரு, அவர் ஜெயலலிதா கிட்ட இருந்து வராரு. அதைத்தான் நான் சொன்னனே தவிர அதிமுக அரசியலில் ஒயிலின் ரோன் பி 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 ரோமன்னு எல்லாரும் இருக்கும்போது அதை நான் அதை இழிவாட்டோ அதை அசிங்கப்படுத்தியோ அவரை நான் பேச விரும்பலை. பட் இதெல்லாம் இளைஞர்கள் மத்தியில் அண்ணாமலைக்கு ஒரு பூஸ்டர் கொடுத்தது. இந்த இடத்துல அண்ணாமலையை போட்டியாளராக நினச்சிங்க. அந்த இடத்துல உங்களுக்கு தவறான ஒரு அரசியல் பண்ணி அதோட பின்விளைகளை இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு படாத பாடுபடுத்துறீங்க. இன்னும் வந்து போக போக உங்களுக்கு பின்னடைவுகள் தொடரும். பாமகவை நீங்கள் அதிக சீட்டுக்கு கொடுத்து அவர் கேட்குற சீட்டுக்கு கொடுத்து அதை கூட்டணி வச்சாலே அதுவே உங்களுக்கு வந்து அதற்கே உங்களுக்கு நிறைய மைனஸ் இருக்குது. ஆனால் அது இல்லைன்னா இதை விட படுமோசமாக போயிடுவீங்க. பாமக இல்லைன்னா படுபடு மோசமாக போயிடுவீங்க. ஏன்னா உங்களால் ஃபைட் பண்ண முடியாதுங்கிறது வடக்க மட்டும் இல்லை, தெற்க தெற்கையும் சுத்தமாக ஃபைட் பண்ண முடியாது. இப்பவும் குறித்து வச்சுக்கிடுங்க, தெற்க வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசியில் நீங்கள் நாலாவது இடம் போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பாமக இல்லைன்னா வட தமிழகத்திலையும் கீழே போயிடுவீங்க. டெல்டா அப்பர் சவுத்தில் முக்குலத்தோர், டிடிவி, பன்னீர்செல்வம், அது அந்த இது உங்களை கீழே தள்ளிடும். அடுத்து வந்து நீங்கள் கொங்கு மண்டலம் தான். கொங்கு மண்டலத்திலையும் இன்றைக்கி அண்ணாமலை முன்னேறிட்டு போகிறதுனால அவர் மீது நம்பிக்கை வச்சு கொங்கு வேளாளர்களை வந்து ஒரு ஒரு இளைஞர்கள் படையும் இளம் பெண்களும் வந்து அண்ணாமலை ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வர்றதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் பிரகாசமாக இருக்குது. லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் கண்டிப்பாக வந்து இந்த முறை வந்து பாஜக தான் ஆதரிப்பாங்க. பிராமண சமுதாயம் பாஜகவை தான் ஆதரிப்பாங்க. ஸோ நீங்கள் பாஜக ஒரு அஞ்சு சீட்டுக்கு தகுதியான கட்சின்னு ஜெயலலிதா அம்மையார் மறைஞ்ச பிறகு நீங்கள் இரட்டை தலைமை ஒற்றை தலைமை ஆன பிறகு மூன்றாவது முறை மோடி பிரதமராக வரும்போது அண்ணாமலை கட்சியை ஒரு குறிப்பிடத்தக்க அளவு நகர்ப்புற உள்ளாட்சியில் வளர்த்த பிறகு நீங்கள் போட்டது தப்பு கணக்கு. மதிப்புக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அந்த தப்பு அந்த தப்பு கணக்கின் பலனை தான் இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இன்னும் அதிகப்படியாக அனுபவிப்பீங்கிறதான் நூற்றுக்கு நூறு என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
ஓகே, இதில் இன்னொன்று கேட்கணும்னு பார்த்தோம் அப்படின்னா, பாமக வந்து நைன் ப்ளஸ் ஒன் அப்படின்னு கேட்கறதுல பார்த்தோம்னா ஒம்பது தொகுதி கேட்குறாங்கன்னு வச்சுப்போம், இல்லை பத்து தொகுதி. ஏன்னா கடந்த முறையே வந்து செவன் ப்ளஸ் ஒன் வாங்கினாங்க, இம்முறை எயிட் இல்லை நைன் வாங்கினான்னு வச்சுப்போம். ஒம்பது தொகுதி பாமகவுக்கு மட்டும் ஒதுக்குறாங்க முப்பத்தொம்போது தொகுதியில் அப்படின்னா முப்பது தொகுதி தான் மிச்சம் இருக்கும். அதில் ஏற்கனவே எஸ்டிபிஐ, தேமுதிக வராங்கன்னா, புதிய தமிழகம் வராங்கன்னா அப்படின்லாம் போகும்போது அதிமுக போட்டியிட தொகுதிகள், அது வந்து போட்டியிடக்கூடிய தொகுதிகள் வந்து குறையலாம். கூட்டணிக்கு எப்படி பாமக வந்து வருது வேல்யூ அடிஷனோ, அது ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தொகுதிகள்லேயே ஒம்பது தொகுதிகளை போட்டியிட்டா அதிமுக வந்து வட மாவட்டங்களில் ஃபுல்லாக போட்டியிடாமல் போகலாம், அதாவது ரெட்டையிலை போட்டியிடாமல் போகலாம். அது அதிமுக பின்னடைவு ஏற்படுத்துமா?
இது வந்து ஜெயிக்கிறதுக்கே அவர் ஸ்ட்ராட்டஜி பண்ணலையே ஐயா எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு தான் மக்களவைத் தேர்தலை பற்றி கவலைப்படாத க கவலை கிடையாது. மோடிக்கு நாலு எம்பி இங்கே வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பார். அதனால தானே மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி ஐயா வந்து ஓபிஎஸ் அவர்களை கட்சியை விட்டு நீக்கினார். தோற்று போன அணியில் ஒரு பிளவை ஏற்படுத்தினார். அப்போ அவருக்கு ஜெயிக்கிறதே நோக்கம் கிடையாது. ஆக அவர் வந்து மோடி பிரதமர் கேண்டிடேட்டுக்குள்ளே அஞ்சு சீட்டு கொடுத்தா ரெண்டாவது இடம் வந்துடும். சீட்டு ஜெயிக்கிற பற்றியெல்லாம் கவலை கிடையாது. உண்மையிலே நீங்கள் வந்து என்ன செய்திருக்கணும்னா, இங்கே எம்ஜிஆரே தோத்த இடம் இந்திரா காந்தி கிட்ட. இந்திரா காந்திக்கு எம்ஜிஆரோட அஞ்சு பர்சன்ட் ஓட்டு அதிகம். எண்பதில் ரெண்டு சீட்டு தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர், செல்வாக்கான ஒரு மாமனிதர், அவருக்கே ஆகிப்போச்சு. அடுத்தால ஜெயலலிதா அம்மையாருக்கு சோனியா கிட்ட ஜீரோ சீட்டு ஆகிப்போச்சு. உங்களுக்கு ராகுல் காந்தி கிட்ட ஒரு சீட்டு, அது பன்னீர்செல்வம் சீட்டுன்னு ஆகிப்போச்சு. அப்போ இந்த அளவுக்கு சைலண்டாக எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு ஆதரவாளர் கூட இல்லாமல் அந்த குடும்பத்துக்கு வந்து தமிழக மக்கள் மத்தியில் தேசிய கட்சின்னா ஒரு அந்தஸ்து வந்து மைல்டாக இருந்துகிட்டு இருக்குது. அப்போ இதை அடிக்கணும்னா மோடியை பெரிய சக்தியாக காட்டி, மோடி இங்கே வளர்ந்துருக்கிறாரு, மோடி ஒரு பிற்படுத்தப்பட்டவர், மோடி வந்து வேற எந்த பிரதமரை விடவும் இந்தியாவின் உயர்வை உலகத்தில் காட்டியிருக்கிறாரு. தம்பித்துரை தான் சொன்னார், இது கே பி முனுசாமி தான் சொன்னார். அப்போ இதெல்லாம் சொல்லி ஓட்டு வரணும்னா மோடியை நம்பி ஒரு பத்து ரெட்டலுக்கு சீட்டு கொடுத்தா தானே ஓட்டு வரும். நீங்கள் அதெல்லாம் நினைக்காம அஞ்சு சீட்டு தான் பாஜகவுக்குன்னு சொன்னீங்க. அதுவும் கோயம்புத்தூரில் திருப்பூர் சீட்டு தவிர யாருக்கோ உள்ளுக்குள்ளே உள்ளடியாக யாருக்கோ ரிசர்வ் பண்ணிக்கிட்டு சில வேலைகளை பார்த்தீங்க. இன்னைக்கு ரெண்டாவது இடம் வர்றதுக்கு தான் ராமதாஸ் தேவை. நீங்கள் சொல்லக்கூடிய இதெல்லாம் இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி சிச்சுவேஷன் பாலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவர். இப்போ அவருக்கு வந்து ராமதாஸை உதறிட்டு மோடியா எடப்பாடியான்னு நாற்பது சீட்டும் நிற்கக்கூடிய துணிச்சல் இல்லை ஜெயலலிதாவுக்கு இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதாவுக்கே அது வந்து மோடி பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி தான் இருந்தது, ஆனம் பிறகு இல்லை. அடுத்தாலே மோடி பிரதமராக வருவாருங்கிற கட்டத்து கட்டத்தில் இல்லை. மோடிக்கு பொறுப்பு கோணரை வரவேற்றாங்க, வழி அனுப்புனாங்க, ஆப்சிக்யூஸாக பிஹேவ் பண்ணாங்க. நம்மளே மோடி ஷோர் the place பார் ஜெயலலிதானி கூட பலமுறை சொல்லியிருக்கிறோம். மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதாவுக்கு உங்கள் இடம் இதுதாம்மா, நான் போ போடக்கூடிய பொறுப்பு கோணங்களை வரவேற்கணும், வழி அனுப்பணும்னு காட்டியிருக்காங்க. நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். ஆனால் எடப்பாடிக்கு மோடியா எடப்பாடியான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இல்லை. ஆனால் அந்த கேள்வி கேட்காமலே தனித்து போட்டியிட்டால் பல தொகுதிகளில் மூணாவது நாலாவது போயிடுவோங்கிற அச்சம் அவருக்கு தெளிவாக இருக்குது. இப்போ டெல்டாவில் அஞ்சு அஞ்சு கேண்டிடேட்டை சீமான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா அஞ்சையும் வந்து நாலாவது முறை அவர் தனிச்சு நிற்கிறாரு. அவர் வந்து பாஜக ஓட்டுக்குள்ளே வர மாட்டார். ஆனால் கன்சிராம் மாதிரி பாஜகவுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வராத வாக்குகளை பாஜகவுக்கும் வரும், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வராது. அந்த ஆர்டர் வைஸில் ஏபிசின்னு மேலேருந்து தான் வரும், கடைசியாக தான் வரும். யூபி பீகார் எல்லா இடத்துலையும் அந்த வாக்காளர்களை வந்து அவர் இப்போ போகிறாருன்னா அதிமுகவுக்குள்ளே இருந்தால் அந்த வாக்காளர்களை அவர் வந்து பலகீனப்படுத்துகிறார். அந்த வேட்பாளர்களை பார்க்கும்போதும் அந்த தன்மையை பார்க்கும்போதும் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவையும் ஆதரித்த பாமர மக்கள் ஓட்டை தான் அவர் எடுக்க போகிறாரு. அப்போது அது ஒரு த்ரெட்டு, மிகப்பெரிய த்ரெட்டாக மோடி பிரதமருங்கிற இதில் ஒரு த்ரெட்டு. அப்போ உங்களுக்கு ரெண்டாவது இடத்துக்கு டாக்டர் ராமதாஸ் தேவன் தான் இருக்குங்களே தவிர, நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே எல்லாமே ஒன் இயர் கேண்டிடேட்டாக வந்துடுவாங்க, எல்லாமே பாமகவுக்கு வந்துடுவாங்க, அண்ணா அதிமுகவுக்கு என்ன இருக்குங்கிறதோ, ஏற்கனவே AIADMK C V Shanmugam, K P Munusamy, Veeramani, இவர் அன்பழகன் கட்சி, அவங்கள லோக்கல் லீடர்ஸ், அவங்கள நான் குறை சொல்லலை. ஜெயலலிதாட்ட இருந்தாங்க, ஒரு தன்மையாக லோக்கல் லீடர்ஸாக தான் இருக்காங்க. இவங்க கட்சினி ஆன பிறகு அது கூட சேர்ந்ததுனால என்ன பிழை பின்விளைவு வருமங்கிற பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. ரெண்டாவது இடத்துக்கு தான் இப்போ போராடுறார். அது அவரோட தவறான கெடுதல் நினச்சி கெட்டுக்கிட்டு இருக்கிறார். மோடிக்கு சின்சியராக எம்பி டிக்கெட்டு வரணும்னு நினச்சிருக்கணும். பன்னீர்செல்வத்தை பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நீக்கியிருக்கக்கூடாது. பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஒற்றை தலைமையாக வரீங்கன்னா அதை நிரூபிச்சுக்கிட்டு அது பிறகு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அது உங்கள் சம்மந்தப்பட்டது. இது மோடிக்கு சீட்டே வரக்கூடாதுங்கிறதுல தான் வந்தார். இன்றைக்கி சரியாக லாக் ஆகி நிற்கிறாரு. இது வந்து அவருக்கு தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. பாமக இல்லைன்னா அவரோட நிலைமை ரொம்ப மோசமாயிரும். பாமக பத்து புள்ளி அஞ்சு ஒன் இயர் சென்டிமெண்ட்டுன்னு அதை விப்ப பண்ணி ராணிப்பேட்டையில் கலைஞர் வந்து ராமதாஸ் வந்து திருச்செந்தூரில் குமரி ஆனந்தன், நாராயணசாமி நாயுடு பெரிய குளத்தில் மூழ்கின மாதிரி ராணிப்பேட்டையில் டாக்டர் ராமதாஸ் மூழ்கிடுவார்னு நினச்சார். அவர் தில்லா நின்று தன்னோட வாக்கு வங்கியை நிரூபிச்சிட்டார். க கலைஞர் வந்து ஸ்டாலின் கலைஞர் எல்லாம் அத்தனை சீட்டையும் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வீழ்த்தி காட்டினாங்க டாக்டர் ராமதாஸை. அதோட விளைவை வந்து வன்னியரே வீழ்த்தினதாட்டு மாம்பழத்தை கசக்கி எரிஞ்சிட்டங்கிற மாதிரி சில விமர்சனங்கள் வரும்போது கிறிஸ்டல் கிளியராக அவர் வந்து பெரும் பெண்ணகரத்தில் ரெண்டாவது இடம் வந்து சாதிச்சு காட்டினார். அந்த மாதிரி வன்னியர் சென்டிமெண்ட்டை ராமதாஸின் தோல்விங்கிறது வன்னியரின் தோல்விங்கிற ஒரு ஒரு கண்ணோட்டத்தோடு பத்து புள்ளி அஞ்சு ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு வன்னியரை கன்சால்டேட் பண்ணிட்டாருன்னா எடப்பாடி நிலைமை எடப்பாடிக்குள்ளேயே சிக்கலாகி போகுமே. வன்னியர் எழுச்சியில் தொண்ணூத்தாறாம் ஆண்டு ரெட்டலையிலேயே மூணாவது போனவரில் எடப்பாடி பழனிசாமி. அப்போ சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் இங்கெல்லாம் பெரிய பிரச்சனையெல்லாம் நீர் பூத்த நெருப்பாக இருக்குது இல்லையா? நம்ம கொஞ்சம் அதை ஃபயர் பண்ணாலே கொழுந்து விட்டு எரியும் அந்த நிலைமையில இருக்குது இல்லை. அப்போ அவருக்கு எப்படியும் பாட்டாளி மக்கள் கட்சி வேணுங்கிற சூழல் தான் இருக்குது. அது அவரோட அவர் his own making அந்த அந்த இடத்துல இன்னைக்கு படாத பாடுபட்டு இருக்காதான் நான் கருதுகிறேன். இந்த சிக்கல்களையும் சரி, முக்குலத்தோர் சிக்கல்களையும் சரி, நான் சொல்லக்கூடிய வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சபல்டன் காஸ்ட் சிக்கல்களையும் சரி, எல்லாத்தையும் அவர் ஃபேஸ் பண்ணி தான் தீரணும். அதை பற்றி அவர் கவலைப்படலை. எப்படியாவது பாமகவை பிடிச்சி ரெண்டாவது இடம் நான் தான் தூரத்திலேயாவது ஸ்டாலினுக்கு ஆல்டர்னேட்டிவ்னு காட்டிடணும்னு அவர் இது பண்ணுறாரு. இது அண்ணாமலையோட நுணுக்கமான ஊமை குத்து, ஊமை அடி.
அடித்த அடியே தெரியாமல் அண்ணாமலை அடித்த அடியின் அரசியலின் விளைவு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி திணறாரு. நீங்கள் யார் யாரெல்லாமோ அவுட் பண்ணிட்டீங்க, கடைசியில் அண்ணாமலைகிட்ட மாட்டிகிட்டு இருக்கீங்கன்னு தான் நான் கருதுகிறேன். என்றாலும் நான் சொல்றது ஒன்றும் ஃபைனல் ரிசல்ட் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலம் உணர்த்தும் இதை.
இதில் தேமுதிக அடுத்து என்ன முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
தேமுதிக இந்த வார்த்தை நான் சொல்ல விரும்பலை. They are not choosers. அரை பர்சன்ட்டுக்கு கீழே ஜீரோ புள்ளி நாலு சதவீத வாக்கு தான் கிடச்சி. அவங்களுக்கு வாக்கு வலி வலிமை இல்லைன்னு எடப்பாடி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அலையன்ஸை விட்டு அனுப்பிவிட்டார். அப்கோர்ஸ் சசிகலா அம்மையாரை பிரேமலதா அம்மையார் பார்த்தது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு இப்போ என்ன டிமாண்ட் இருக்க முடியும்? மோடி மதிக்கிறாரு, அந்த மதிப்புக்கு பாஜக ஒரு விஜயகாந்துக்கு ஒரு உருவத்தை கொடுத்து கேட்லிஸ்ட் போல்ஸ் ஆட்டு விஜயகாந்த் மீது பற்றுதல் கொண்ட வாக்குகளை கொண்டு வரக்கூடிய சக்திங்கிறதுக்காக ஒரு சீட்டில் பேசி ரெண்டு சீட்டில் முடிக்கலாம்.
அதுக்கு மேலே ஸ்கோப் இல்லையா?
அது மேலே ஸ்கோப் இல்லை.
ஓகே, நான் அடுத்து கேட்கணும்னு நினைக்கிறது தான், வட மாவட்டங்கள் பற்றி பேசணும். ஆனால் பாஜகவுக்கு தொடர்ந்து பல அனலிஸ்ட்லாம் சொல்லிட்டு வரக்கூடியது தென் மாவட்டங்களில் தான் சர்ப்ரைஸ் இருக்குது, the surprise will be springing in from south Tamil Nadu அப்படின்னு ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. அதே போல் கொங்குல பார்க்குறோம், பாஜக எனார்மஸ் எஃபர்ட்டை போட்டிருக்காங்க. அண்ணாமலை அவர்களுக்கு அங்கே ஒரு அங்கே ஆல்ரெடி ஒரு கிரேஸ் இருக்குது, ஆல்ரெடி பிஜேபிக்கு அங்கே ஒரு பேஸ் இருக்குது, ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பேஸ் இருக்குது. இதனால கொங்கு பெல்ட்டும் சவுத் பெல்ட்டும் தான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த டைம் முக்கியமான ஒரு ஒரு ட்ரம்ப் கார்டாக இருக்க போது அவங்களுக்கு வந்து அந்த இருபது பர்சன்ட் அப்படின்ற டார்கெட்டுக்கு இது முக்கியமான விஷயமா இருக்குன்றாங்க. Is it so?
இல்லை, பாஜக எல்லா இடமுமே எங்கே வேர் பிடிக்குதோ அந்த இடத்துல தான் வேகமாக வளருது. அந்த வகையில் வேர் பிடிச்ச இடம் தென் மாவட்டங்களும் மேற்கு மாவட்டங்களும் தான். மண்டைக்காடு கலவரம், கோவை குண்டு வெடிப்பும் தான். இந்த ரெண்டு இடத்தையும் பயன்படுத்தி இன்றைக்கி தனிச்சு நின்று ஒரு ஹீரோயிசமாட்ட அண்ணாமலை நிற்கக்கூடிய இடத்துல ஒரு வளர்ச்சியை காட்ட முடியும். வேட்பாளர் தேர்வில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியமும் இருக்குது.
அந்த கொங்கு பெல்ட்டுக்குள்ளே அப்புறம் சவுத் பெல்ட்டுக்குள்ளே அது ஒரு அண்டர் கரண்ட் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா? களத்தில் வந்து மக்கள் மத்தியில், வாக்காளர் மத்தியில், கிராமந்தோறும் அது ஒரு அண்டர் கரண்ட்டுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா?
மோடி பிரதமருங்கிறதுக்கு சாதாரண பூ விற்கக்கூடிய பெண்கள் மத்தியில் கூட இன்றைக்கி அது ரீச் ஆயிருக்கு.
அதுவே நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக அதை ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம்.
ரொம்ப நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி, இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியிருக்காங்க. மிக்க நன்றி.
நன்றி.